ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம போத்தீஸில் பட்டு சாரீஸ் பார்க்கலாம்மா. ஏன்னா எல்லாம் முகூர்த்த நாளாக வருதுங்களா, அதனால் நம்ம பட்டு சாரீஸ் பார்ப்போம். இது பாருங்கள், எல்லாம் நம்ம கல்யாண பொண்ணு சாரீஸாக இப்போ பார்க்க போகிறோம்மா. இனிமேட்டு எல்லாம் முகூர்த்தத்துக்கு தான் நல்லா செட் ஆகும் இந்த சாரீஸ் எல்லாமே. ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே பியூர் பட்டுமா, பியூர் பட்டு. இது வந்து காஞ்சிபுரம் பட்டு. இது இப்போ காமிக்கிறது பட்டு சேலை. இது எல்லாமே சில்க் மார்க் சர்டிஃபிகேட் இருக்குது. இல்லை காஞ்சிபுரம் பட்டுமா இது. இது பாருங்கள், இந்த சாரீ கலர் பாருங்கள், நல்ல ஒரு நல்லா மிளகாப்பழ கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு நல்ல ஒரு ரெட்டுமா அது. அதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா. உடம்பு ஃபுல்லாக டிசைன் வந்திருக்கு. பாருங்கள், டிசைன் தெரியுதுங்களா எடுக்கும்போது? அது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா சாரீஸு. இது வந்து உங்களுக்கு வந்து 33,500மா அந்த ரெட் கலர் சாரீ. எல்லாம் பியூர்மா அதெல்லாமே. இது பாருங்கம்மா, நல்லா ஒரு பாட்டில் க்ரீன் சொல்லுவாங்கல்லம்மா, அந்த க்ரீனில் உங்களுக்கு கோல்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீஸுமே. 23,000மா க்ரீனு. ப்ளவுஸ் எல்லாம் உங்களுக்கு ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி தான்மா கொஞ்சம் டிசைன் வருது, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதுக்கு ப்ளைனாக வந்திருக்குமா. இதோட ப்ளவுஸ் பாருங்கள், நல்லா ப்ளைனாக வந்திருக்கு. இது பாருங்கம்மா, நல்லா பிங்க் கலர்மா இது. இதெல்லாமே காஞ்சிபுரம்மா. இதெல்லாம் இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பிங்க்குமா இது. பாருங்கள், பல்லு பாருங்கள், பல்லு நல்லா கிராண்டாக இருக்குது. உடம்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் வந்திருக்குமா. பார்டர் வந்து கீழே வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்குது, மேலே வந்து சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து 25,000ம்மா அந்த சாரீஸு. லைட் பிங்க் வந்து உங்களுக்கு 25,000. இது பாருங்கள், நல்ல ஒரு பர்பிள் கலரு. இதுவும் காஞ்சிபுரம் பட்டு தான். இது காஞ்சிபுரம் பட்டு. இது நல்லா ஒரு மாதிரி பேஸ், நல்ல ஒரு கலருமா இது. நல்லா இருந்துச்சு இந்த கலரு. இது பாருங்கள், ப்ளவுஸ் பாருங்கள், இதுக்கு நல்லா ஒரு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா சாரீ ஹெவியாக இருக்கிறதுனால ப்ளவுஸ் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க.
நல்லா ஒரு ஃப்ளவர், குட்டி குட்டி ஃப்ளவர் வந்த மாதிரி இருக்குமா, நல்லா இருந்துச்சுமா. இது வந்து 23,000மா இது. இந்த சாரீ பர்பிள் கலரில் நல்லா 23,000 இது. பார்ட்ரு பாருங்கள், நல்லா கொஞ்சம் லாங்காக கொடுத்துருக்காங்க. எல்லாமே பட்டு சாரீஸ் எல்லாமே கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. போத்தீஸில் நிறைய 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 டிசைன் வந்துக்கிட்டே இருக்குதுமா. நல்லா பல்லு பாருங்கள், நல்லா கொஞ்சம் கிராண்டாக இருக்குமா. இனிமேல் நம்ம எல்லாம் பட்டு சாரீஸ் பார்ப்போம்மா. முகூர்த்த நாளாக வருதுங்களா உங்களுக்கு? ஐப்பசி மாதம், அடுத்து ஆவணி மாதம், அதுக்கு அடுத்தது ஐப்பசி மாதம், லைனாக முகூர்த்த நாள் வர்றதுனால நம்ம பட்டு சாரீஸ் பார்ப்போம். பட்டுலேயே நிறைய வித்தியாச வித்தியாசமாக இருக்குதுமா. உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன் நான். அடுத்தடுத்த வீடியோவில் நான் காமிச்சிட்ருக்கேம்மா. பக்கம் பாருங்கம்மா, பக்கத்துலேயும் எல்லாமே அது ஃபுல்லாகவே பட்டு தாம்மா எடுத்து வச்சிட்ருக்காங்க. பாருங்கம்மா, இது வரைக்கும் காமிச்சது எல்லாமே காஞ்சிபுரம் பட்டுமா. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து திருபுவனம் பட்டுங்களாம்மா. இது ஒரு மாதிரி விசிறி மடிப்பு மாதிரி மடிச்சிருக்காங்க பாருங்கள். விசிறி மடிப்பு மடிச்சிருந்தாலே உங்களுக்கு வந்து திருபுவனம் பட்டுமா. நல்லா ஒரு மெரூன் கலர்மா இது. மெரூன் கூட இல்லைம்மா, அது ஒரு மாதிரி ரெட்டு கலர் இது, நல்ல ஒரு ரெட்டு. அதில் பாருங்கள், டிசைன் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த கோல்டில் டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா. 26,000ம்மா இந்த சாரீஸு. இந்த சாரீ, இந்த ரெட் கலர் சாரீ வந்து 26,000. இது திருபுவனம் பட்டு, இதுவும் பியூர் பட்டு. எல்லாத்துக்குமே சில்க் மார்க் சர்டிஃபிகேட் இருக்குது. ரெட்டு வந்து 26,000ம்மா. இது பாருங்கம்மா, நல்ல ஒரு மெரூனுமா. இது நல்ல ஒரு குங்குமம் மெரூன் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி நல்ல மெரூனு. அதில் வந்து கோல்டு மிக்ஸ் ஆகிருக்குமா. ஃபுல்லாகவே கோல்டு கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. முக்கால்வாசி கல்யாண பொண்ணுன்னா இந்த கலர் தாம்மா எடுக்கிறாங்க சாரீ. பார்ட்ரு பாருங்கள், நல்லா லாங்காக இருக்குது பார்ட்ரு. மேலே வந்து சின்ன பார்ட்ரு, கீழே வந்து நல்லா பெரிய பார்ட்ராக கொடுத்துருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கம்மா, அப்போ தான் நிறைய உங்களுக்கு சாரீஸ் பார்க்கலாம். அதோட ரேட்டும் உங்களுக்கு அப்போ தான் கரெக்டாக தெரியும். கட் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் விசிறி மடிப்பு பாருங்கம்மா. இந்த மாதிரி விசிறி மடிப்புனாலே உங்களுக்கு திருபுவனம் பட்டுங்களாம். ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீஸ் எல்லாமே. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்டோன் கிடையாதுமா, நார்மலாக இருக்கிறது. நியூ ட்ரெண்டாக நியூ மாடலாக இருக்கிறத தான் காமிச்சிட்டு இருந்தாங்கம்மா. இது நல்லா ஒரு மெரூன் கலர் இது.
எல்லாமே சுப முகூர்த்தப்பட்டு அப்படின்னு போட்டிருக்காங்கம்மா அதில். இதுவுமே உங்களுக்கு மெரூனும் வந்து 26,000ம்மா. இந்த ரெண்டு சாரியுமே 26,000, ரெட்டும் மெரூனும். எல்லா கலருமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. நிறைய டிசைன் வந்திருக்கு, இன்னும் வந்துக்கிட்டே இருக்குமா டிசைனு. இது பாருங்கம்மா, ப்ளூமா. வெறும் ப்ளூ இல்லாமல் அதோட க்ரீன் மிக்ஸ் ஆகிருக்குமா. க்ரீனும் ப்ளூவும் மிக்ஸ் ஆகியிருந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள் அந்த கலரு. அதில் வந்து உங்களுக்கு கோல்டில் வந்து பூ கொடுத்துருக்காங்க. செல்ஃபு தான் கலர்லாம் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு பல்லு நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்கம்மா. இது பல்லுமா. இது ப்ளவுஸில் வந்து கொஞ்சம் பூ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா. இதுதான் ப்ளவுஸு கடைசியாக இருக்கிறது. க்ரீனும் ப்ளூவும் மிக்சிங்மா. இது ரெண்டு டபுள் கலராக இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இதுவும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 18,550மா. பார்த்து சொல்கிறாங்க பாருங்கள், 18,550. இதுலேயே ஆரி ஒர்க்கும் பண்ணலாம்னு சொல்கிறாங்கம்மா. அந்த ப்ளவுஸ்லேயே நம்ம அப்படியே கொடுத்து ஆரி ஒர்க்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள் எப்படி மடிக்கிறாங்க பாருங்கள். அந்த மடிக்கிறது பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. திருபுவனத்தில் தான் இந்த மாதிரி மடிப்பு வரும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய டிசைன், நிறைய கலர்ஸ்மா, இவ்வளோ வந்துக்கிட்டே இருக்குமா. டிசைன்லாம் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குமா. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக நல்லா பார்க்க முடியும். உங்களுக்கு கரெக்டான ரேட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கம்மா, இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க சாரீ அம்மா இது. இது மல்டி கலர்மா. இது திருபுவனம் தான் இதுவும். பாருங்கள், எல்லா கலரும் கலந்தா மாதிரி ரொம்ப ட்ரெண்டாக இதுதாம்மா, இனிமேட்டு இதுதாம்மா வரும் நிறைய அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியூ மாடலு அப்படின்னு சொன்னாங்கம்மா. லாங் பார்ட்ரு, பல்லு பாருங்கள். இது நல்லா நல்லா இருந்துச்சும்மா இந்த கலரு. ப்ளவுஸ் காட்டுறாங்க பாருங்கம்மா. இதுதாம்மா ப்ளவுஸு. குட்டி குட்டியாக டிசைன் வந்திருக்கு ப்ளவுஸில். இது வந்து 18,550மா. இது 18,550. எல்லாமே இதெல்லாம் திருபுவனம் பட்டுமா. ஃபஸ்ட்டு காமிச்சது தான் காஞ்சிபுரம் பட்டுமா. இது கலர் நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு வாடாமல்லி கலரும் பிங்க்கு எல்லாம் கலந்த மாதிரி இருக்குமா. டபுள் கலர் பார்ட்ரு பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. அதான் 18,550மா இந்த சாரியோட ரேட்டு. சில்க் மார்க் சர்டிஃபிகேட் இருக்குது, அதையும் காமிச்சிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கம்மா. நன்றி, வணக்கம்மா.